தமிழ்நாடு அனைத்து நாதஸ்வர தவில் கலைஞர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் ஏழாம் ஆண்டு மார்கழி மாத இசை விழா மற்றும் கலைச்செம்மல் கலைச்சுடர் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை தி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விருது வழங்கும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அனைத்து நாதஸ்வர தவில் கலைஞர்கள் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர் சமூக ஆர்வலர் அடையார் டாக்டர் பத்மநாபன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் வடபழனி வி. என். சிவா, மாநில செயலாளர் திருவல்லிக்கேணி டி எஸ் பிரபு, மாநில பொருளாளர் அயன்புரம் ஆர் கோட்டி, மாநில துணைச் செயலாளர் அடையார் டி செந்தில்குமார், இணைச் செயலாளர்கள் Mylai P V Vijayakumar, M M D A E Karthikeyan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக கலை மாமணி டாக்டர் டி வி கோபாலகிருஷ்ணன், நமது உரிமை காக்கும் கட்சி தலைவர் டாக்டர் செங்கை பி எஸ் பத்மநாபன், ஸ்ரீ ஸ்ரீ சபரி சுவாமிகள் குருஜி, சென்னை உயர்நீதிமன்ற ஆர் டி ஐ வழக்கறிஞர் கனகராஜ், சங்கத்தின் கௌரவ தலைவர் கலைமாமணி doctor Mambalam M K S Siva, Nakkeerar தமிழ்ச்சங்கம் தலைவர் மீடியா நியூஸ் ஆசிரியர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து விருதுகள் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு அனைத்து நாதஸ்வர தவில் கலைஞர்கள் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர் அடையார் எஸ் பத்மநாபன் பேசுகையில், இன்று ஏழாம் ஆண்டு இசை விழாவில் கலைச்செம்மல் கலைச்சுடர் விருதுகள் இசைத்துறையில் மிக திறமையாக வாசிக்கக்கூடிய தவில் நாதஸ்வர கலைஞர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. கர்நாடக இசை கலைஞர்கள் என்கின்ற எங்களுக்கென்று தனி நல வாரியம் இல்லை என்றும், எனவே தமிழக அரசு அதனை அமைத்து தர வேண்டும் என்றும், நாதஸ்வர தவில் வித்வான்கள் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் தமிழகத்தில் ஐந்து லட்சத்திற்கும் மேல் உள்ளோம் என்றும், பல கலைஞர்களுக்கு தனக்கென்று சொந்தமாக குடியிருக்க வீடு கூட இல்லாமல் நலிந்து வித்வான்களின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது. எனவே இசை கலைஞர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி தமிழக முதல்வர் உதவிக்கரம் செய்வார் என்று நம்பிக்கையில் உள்ளோம். எங்களின் ஆதரவு என்றைக்கும் தமிழக முதல்வருக்கு உண்டு என்பதை இந்த செய்தியின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம் என்று கூறினார். இதில் நாமக்கல் மாவட்ட தலைவர் பார்த்திபன், செயலாளர் ஜி வி பார்த்திபன், பொருளாளர் வி எஸ் சந்தோஷ்குமார், கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் பி கண்ணன், செயலாளர் சின்னதுரை, துணைத் தலைவர் வெங்கடேசன், உளுந்தூர்பேட்டை தலைவர் முத்து வெங்கடேசன், செயலாளர் ஐயனார், பொருளாளர் பி சரவணன் மற்றும் பசுபதி முனுசாமி, சேலம் மாவட்ட தலைவர் அருண், செயலாளர் மகேஸ்வரன், பொருளாளர் ஆனந்தகுமார் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அனைத்து நாதஸ்வர தவில் கலைஞர்கள் முன்னேற்ற சங்கத்தின் இன்றைய ஏழாம் ஆண்டு இசை விழா மற்றும் விருது வழங்கும் விழா இணைய நடைபெற்று வருகிறது. கலைச்செம்மல் கலைச்சுடர் என்ற விருது இசைத்துறையில் தேர்ந்து மிக திறமையான வாசிக்கக்கூடிய நாதஸ்வர தவில் கலைஞர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. இந்த விழாவில் உயர்நீதிமன்ற சேர்மன் ஆர்டிஐ சி கனகராஜ் ஐயா அவர்களும், நாதஸ்வர உலகின் சக்கரவர்த்தி நாதஸ்வர மாமேதை எம் கே எஸ் சிவா ஐயா அவர்கள் திருக்கரங்களால் இன்றைய விழாவில் விருதுகளை அவர்களுக்கு அளித்து அனைவரையும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அனைத்து கலைஞர்களுடைய கோரிக்கைகளாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நாதஸ்வர தவில் கலைஞர்கள் தனி நல வாரியம் என்ற ஒரு கோரிக்கை இருந்து கொண்டு வருகிறது. அரசாங்கத்திடம் எங்களுடைய கோரிக்கையும் அதுதான். பல நாட்களாக எங்கள் நாங்கள் போராட்டத்தை நடத்தி வருகிறோம். இசை கலைஞர்களுக்காக, அதாவது கிராமிய கலைஞர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது, அதுடன் சேர்ந்துதான் இந்த நாதஸ்வர கலைஞர்களுக்கு இருக்கிறது. கர்நாடக நாதஸ்வர இசை கலைஞர்களுக்கு தனி நலவாரியம் கிடையாது. ஆகையால் அந்த கோரிக்கையை முன்வைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கர்நாடக இசை நாதஸ்வர கலைஞர்களுக்கு தனி நலவாரியம் அமைத்து அதற்கு தனியான ஒரு செயலாளரை நியமித்து எங்களுக்கு ஒரு வழிகாட்டி தரும்படி தமிழக அரசிடம் எங்களுடைய கோரிக்கை வைத்து இந்த விழாவை நடத்தி கொண்டு வருகிறோம். வருடந்தோறும் விழாவும் எங்களுடைய கோரிக்கையும் மாநாடும் நடந்து கொண்டு வருகிறது. அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து நலிந்த கலைஞர்களுக்கு உதவிகரம் நீட்டி பல நல்ல கலைஞர்கள், வறுமையில் வாடும் கலைஞர்களுக்கு இலவச வீடு மனை பட்டா வழங்கி அனைத்து மாவட்டத்தில் உள்ள இசைக்கலைஞர்கள் வாழ்வாதாரத்தையும் தாய் உள்ளம் படைத்த தமிழக அரசு எங்களுக்கு உதவும் என்ற நம்பிக்கையுடன் இந்த விழாவை நடத்தி கொண்டு வருகிறோம். பார்த்தீங்கன்னா நலவாரியம் என்று போய் அரசாங்கத்திட்ட கேட்டால் உங்களுக்கு வந்து கிராமிய கலைஞர்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நாட்டுப்புற கலைஞர் கிராமிய கலைஞர்களுக்கு இருக்கே தவிர எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதுல மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து திருக்கோவில்களை வாசிக்கக்கூடியவர்கள் கர்நாடக இசை கலைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலையும் மங்கள வாத்தியம் வாசிக்கக்கூடியவர்கள். சுவாமிக்கு எந்தெந்த ராகங்கள் வாசிக்கணுமோ இந்த கலைஞர்களுக்கு தெரியும். சுவாமிக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் இவர்கள். இவர்களுக்கு இந்த நலவாரியம் கிடையாது. இத்தனை வருஷமாக பல கொரோனா கூட வந்தது. அரசாங்கம் சார்பாக தனிப்பட்ட முறை யாரும் அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை, யாரும் கொடுக்கவும் இல்லை. இது நலவாரியம் என்று தனியாக இருந்தா அனைத்து சலுகைகளும் அரசாங்கம் கொடுக்கிற சலுகை அனைத்தும் அவர்களுக்கு போய் சேரும். அதற்காக தான் தனி நலவாரியம் கேட்கிறோமே தவிர எங்களுக்கு தனியாக ஒரு இதுக்காகன்னு சொல்லிட்டு நாங்கள் எது பதிவு நாங்கள் செய்யல. அனைத்து கலைஞர்கள் பர பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பெரிய ஓட்டு வங்கி இருக்கு. இந்த இசை கலைஞர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தை சமுதாயம் என்று குறிப்பிட வேண்டாம். இசை கலைஞர்கள் நாதஸ்வர தவில் கலைஞர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மாவட்டத்துல எடுத்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி கூட இருக்காங்க. அப்போ அத்தனை கலைஞர்களுக்கும் அவர்கள் ஒரு வாழ்வாதாரத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தால் மிகப்பெரிய ஒரு இசை கலைஞர்களுக்கு நன்மையாக இருக்கும்.
எவ்வளவு பேர் இருப்பீங்க?
குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் இருப்பாங்க. தமிழக அரசு செவி சாய்த்து அவர்களும் ஒரு இசை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதனால் இந்த இசை கலைஞர்களை வாழ்வாதாரத்தை முன்னிட்டு உதவி செய்வதால் அனைத்து இசை கலைஞர்களுடைய ஆதரவும் அந்த தமிழக அரசுக்கு, இந்திய ஆட்சியாளர்களுக்கு ஆதரவை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அனைத்து நாதஸ்வர தவில் கலைஞர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் அடையார் எஸ் பத்மநாபன்.